Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19/4/2024 நிர்மல் கம்பெனியில் நம்ம நேற்றே சொன்னோம். கண்டிப்பாக வந்து நமக்கு 4ஆம் நம்பர் வந்து 3 4 டைம் வருது, கண்டிப்பாக ஒரு 4 நம்பர் வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏ போர்டில் 4 நம்பர் அழகாக வச்சுருந்தாங்க, அருமையான ஒரு மெத்தேடு. அதே மாதிரி 2ஆம் நம்பர் நம்ம குறிப்பாக சொல்லியிருந்தோம். அதுலேயும் குறிப்பாக சி போர்டு 1ஆம் நம்பர் கன்ஃபார்மாக வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆடிந்தாங்க. இந்த ட்ராவில் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, கண்டிப்பாக வரும். 4க்கு 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். 5க்கு 2 ஸ்ட்ராங்காக வரும்னு நினைத்தோம். அதே மாதிரி 4க்கு 2க்கு 4 அப்படிங்கிற நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நீங்கள் சொன்ன மாதிரியே நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 421 அப்படிங்கிற நம்பர் நமக்கு டேரெக்டாகவே வின்னிங்க. நம்ம காலையில் அதான் சொன்னோம், நேற்றும் அதான் சொல்லிட்டு இருந்தோம். கன்ஃபார்மாக வந்து நமக்கு 2ஆம் நம்பர் இல்லாமல் ஆட முடியாது, மறுபடியும் திரும்ப 2ஆம் நம்பர் கொடுப்பாங்க, கொடுக்குறக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து நமக்கு 4ஆம் நம்பர் வந்து கன்ஃபார்மாக நமக்கு 4 4ஆம் நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் கொடுப்பாங்க. எதுக்கு திரும்ப 2ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா, 2ஆம் நம்பர் நம்ம என்ன சொல்லி கொடுத்தோம்னா கண்டிப்பாக 2க்கு 5 5க்கு 2னா அப்படியே திரும்பி ரிட்டன் அடிப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடியிருந்தாங்க. அதே மாதிரி கணக்கு தான் இங்கே கொடுத்தோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர் நமக்கு சொல்லியே தான் கொடுத்தோம். பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது, கண்டிப்பாக 1ஆம் நம்பர் அல்லது 6ஆம் நம்பர் கன்ஃபார்ம் நம்பராகவே இருக்குங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே ஆடி இருக்கிறாங்க. ஒரு அருமையான மெத்தேடு, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 20ஆம் தேதி இல்லையா, 20/4/2024 karunya result, அதாவது 650வது குழுக்கள். இதில் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, நாளைக்கு என்ன நம்பர் கன்ஃபார்ம் நம்பராகவே இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா எனக்கு இதுலேயும் வந்து ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு, இந்த நம்பர் தான் வர வாய்ப்புகள் இருக்குன்னு. அந்த மாதிரி நம்பர்கள் என்னென்ன நம்பர் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து நமக்கு ஏற்கனவே karunya என்ன ஆடிருந்தாங்க அதை பார்த்தோம்னா நமக்கு தெரியும், ஈஸியாக தெரிஞ்சிடும். அதாவது 399 அப்படிங்கிற நம்பர் ஆடிருந்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு கொஞ்சம் டபுள்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு கொஞ்சம் டபுள்ஸ் மேட்ச் ஆகிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படி வந்து என்ன நம்பருங்க வரும் அப்படின்னா எனக்கு திரும்ப அதே தான் நான் திரும்ப சொல்கிறேன், 6ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப மேட்ச் ஆகுது. ஏன்னா மருந்து கூட 6ஆம் நம்பர் இல்லைங்கிறதான் உண்மையான ஒரு விஷயம். இங்கே வந்து நீங்கள் பாருங்கள், இதில் வந்து எந்த மூணு போர்டில் எங்கேயாச்சும் 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கான்னு பாருங்கள். 3 போர்டில் எங்கேயுமே 6ஆம் நம்பர் கிடைக்கல. அதனால் நிர்மல் கம்பெனியில் தான் ஃபஸ்ட்டு 6ஆம் நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 6ஆம் நம்பர் கிடையவே கிடையாது. 6ஆம் நம்பர் வந்து இந்த 3 டிஜிட்டில் நம்பரில் நமக்கு ஒரே ஒரு டைம் தான் கிடச்சிருக்கு. அதுக்கு 6ஆம் நம்பர் கிடைக்கவே இல்லை. நாளைய பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் வந்து டபுள்ஸாக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது, அதில் மாற்றமே கிடையாது. நீங்கள் யாராவது டபுள்ஸ் வந்து 6ஆம் நம்பர் வச்சுருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா 6ஆம் நம்பர் தான் மோஸ்ட்லி கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நம்பரில் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்கக்கூடிய நம்பரும் இருக்குது. அதை தான் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஏன்னா 2ஆம் நம்பர் வந்தாலும் 6ஆம் நம்பர் வரும், 1ஆம் நம்பர் வந்தாலும் 6ஆம் நம்பர் வரும். அதே மாதிரி 4ஆம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் வந்துடும். இதை தவிர வேறு எந்த நம்பர் வராது. இருந்தால் பாருங்கள், இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் தான் அதிகபட்சமாக பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது, சரிங்களா? 6ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு மோஸ்ட் ஆஃப் the time 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் நமக்கு 6ஆம் நம்பர் தான் இருக்குது, 276, சரிங்களா? 276 தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதுவும் போக இன்றைக்கி ட்ரா நம்பர் என்னங்க அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ட்ரா நம்பர் 650, அதுலேயும் 6ஆம் நம்பர் இருக்குது, சரிங்களா? அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதே மாதிரி போன வாரம் வந்து நமக்கு டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க 399 அப்படிங்கிற நம்பரு.
அதுலேயும் நமக்கு 3ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் செட் ஆகும், 9ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் செட் ஆகும். எப்படி பார்த்தாலும் நமக்கு 6ஆம் நம்பர் நாளைக்கு இருக்குது. ஆட்டத்தில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? போன வாரம் ரிசல்ட் நமக்கு என்ன கொடுத்தாங்க? 399. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 650, 421. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்தால் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் ரொம்ப அதிகமாக பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தாலும் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள்ங்கிறது நம்ம தெளிவாக கிளியர் கட்டாக சொல்லிடுவோம். அந்த மாதிரி நம்பர்கள் நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நாளைக்கு என்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, நாளைக்கு ஏ போர்டு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியக்கூடிய நம்பரில் 7ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. ஏ போர்டு 7ஆம் நம்பர். என்னங்க 6ஆம் நம்பர் 3 போர்டுலேயும் வரும்னு சொன்னீங்க. அப்போ வெயிட் பண்ணுங்க, கரெக்டாக சொல்கிறேன் எந்த டைமில் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 724ன்னு வரணும். 7ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 724 7ஆம் நம்பரும் கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரையல் நம்பர்லேயே ஒரு 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, அதில் மாற்றமே கிடையாது. அதனால் கொடுக்குறோம். அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் 399, அதில் வந்து 7க்கு 3 3க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகுறதுனால நமக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் கணக்கில் வச்சு பார்க்கும்போது 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு. 4க்கு 7ங்கிறது யூஸ்வலாக கொடுக்கக்கூடிய நம்பர் தானே, கொடுக்க முடியாத நம்பர் இல்லையா, கொடுக்குற நம்பர் தான். அதே கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். அப்படி இல்லை அப்படின்னா என்ன நம்பருங்க வரும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறேன்னா 7க்கு 4 அப்படிங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது போக நமக்கு 276, அதே மாதிரி 399, 650, 421 அப்படிங்கிற நம்பர் இருக்கிறதுனால நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு, அதாவது இந்த ட்ராவில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி வருது பாருங்கள், 4 2 4 அப்படி வருதா 7, அதாவது 247 அப்படிங்கிற நம்பர். ஏன்னா ஏற்கனவே 347ன்னு வந்திருக்கு இல்லையா, அது மாதிரி 247 அப்படின்னு வருது. இல்லைன்னா 241 அப்படின்னா வரணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வரணும். சரிங்களா? ஏன் 1ஆம் நம்பர் வருது அப்படின்னா அதுவும் பெண்டிங் நம்பர் தான். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பருங்கன்னா ஆமாம் பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட காரோனியா ப்ளஸில் வச்சது. அதுக்கப்புறம் ஒரு 10-11 ட்ராக்கு மேலே வந்து நமக்கு வரலை. அதனால் நாளைக்கு ஏ போர்டில் 7 அல்லது 1 அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், பி போர்டில் ரொம்பவுமே அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா, பி போர்டில் எனக்கு 4ஆம் நம்பர் மேலே தான் டவுட். எதனால் அங்கே 4ஆம் நம்பர் வருது அப்படின்னா, இப்போ ஏங்க நீங்கள் இங்கே 1ஆம் நம்பர் கொடுத்துறீங்க அப்படின்னா, இங்கே 1ஆம் நம்பர் தான் நான் கொடுப்பேன். டபுள்ஸ் வருதுன்னா நமக்கு 66 தான் எனக்கு கணக்கு. அதாவது எனக்கு 66 கணக்கு வருது. அதில் ஒரு 1ஆம் நம்பர் தான் கொடுப்பேன், நான் 6ஆம் நம்பர் கொடுக்க மாட்டேன். எப்பயுமே டபுள்ஸ் வருதுன்னா நம்ம சிங்கிள் தான் கொடுப்போம். டபுள்ஸ் வருதுன்னா தனியாக கொடுத்துருவோம். சரிங்களா? ஏன்னா டபுள்ஸை வந்து நம்ம இதில் கணக்கில் சேர்க்கவே மாட்டோம். ஆனால் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை நம்ம தனியாக தர 66 நம்ம கணக்கில் வருது. அதே தனியாக இருந்தால் எடுத்துக்கலாம். சரிங்களா? அது ஏசியில் வந்தாலும் சரி, பிசியில் வந்தாலும் சரி, 66க்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு 4ஆம் நம்பர் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பி போர்டில் தான் கிடச்சிருக்கு. ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா 524ன்னு வரணும். எதாவது எதிர்பார்க்குறேன் நான். 524 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. 524 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் அது வருதான்னு பாருங்கள். 524 அப்படின்னு வருது. ஏன்னா 254ன்னு வந்திருக்கு. அதே மாதிரி 524 அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பி போர்ட்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிது. ஏங்க திரும்ப இன்றைக்கி மறுபடியும் 4ஆம் நம்பர் வரும்? ஏன் 4ஆம் நம்பர் வரும்? ஏன்னா ஒரு நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 3 டாகாவது கண்டிப்பாக வைப்பாங்க. அப்படி வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு சான்சஸ் இருக்கா அப்படின்னா எஸ் சான்ஸ் இருக்குது. 4ஆம் நம்பர் வந்து பி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பி போர்டில் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிறது அந்த நம்பர் தான். சரிங்களா? ஏன்னா பி போர்டில் எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. பி போர்டில் வந்து 50-50 தான் 948ன்னு வச்சாங்க. அதுக்கப்புறம் 4 நம்பர் இல்லை. 4 நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் இருக்குது. எல்லா போர்டுலையும் 4 நம்பர் வந்துச்சு. உங்களுக்கு எல்லா போர்டுலையும் வந்துருச்சு. 1 2 3 இதில் எல்லாத்துலேயும் வந்துருச்சு. ஆனால் 4 நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் வரல. இங்கே பாருங்க, இங்கே 3 டைம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தூக்கி இங்கே 2ஆம் நம்பர் இங்கே வச்சுட்டாங்க. அதே மாதிரி இதில் இங்கே வச்சுட்டாங்க. அப்போது நமக்கு வரக்கூடிய நம்பரில் நாளைக்கு பி போர்டில் மட்டும் தான் மிச்சம் இருக்கிற 4 நம்பர் இருக்குது. அப்போ நாளைக்கு 4 நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு கொஞ்சம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா 3ஆம் நம்பர் எப்படிங்க 3ஆம் நம்பர் வருது அப்படின்னா 2க்கு 3ங்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இங்கே பாருங்கள், ஏற்கனவே வந்துருக்கு பார்த்தீங்களா? 3க்கு 2ன்னு வந்திருக்கா. அப்போ 2க்கு 3ங்கிறது 523 524 ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் நாளைக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு சி போர்டில் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது அப்படின்னா எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 6ஆம் நம்பர் தான். அதான் சொன்ன பார்த்தீங்களா, 1க்கு 6 தான் ஆடணும். 6ஆம் நம்பர் டபுள்ஸ் வருது அப்படின்னா எனக்கு அது வந்து எனக்கு ஏசியில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால் நீங்கள் பிசியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிசிலையும் வரக்கு சான்சஸ் இருக்குது. சரிங்களா? பிசியில் 66 வந்தாலும் சரி, இல்லை ஏசியில் 66 வந்தாலும் சரி, நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைக்கிறது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி தான் எனக்கு 2 நம்பர் வைக்கிறேங்க. பிசி 66 அப்படின்னா 66 வச்சு பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரெண்டுமே பெண்டிங் நம்பரு. இவ்வளோ பெண்டிங் நிப்பாட்டுறாங்க அப்படின்னா டபுள்ஸாக தான் அடிப்பாங்க அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன் நான். சரிங்களா? டபுள்ஸ் ஆடுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நமக்கு 66ங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் சான்ஸும் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்து நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி ஆடுறாங்க. நிர்மல் கம்பெனி ஆடினாங்க. அதே மாதிரி தான் அந்த காருண்யாவும் மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னங்க 2ஆம் நம்பர் வருது? நாளைக்கு 2ஆம் நம்பர் எஸ் வந்துச்சுன்னா 2 2 2ன்னு வந்துடும். 3 3 2 வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி ஆடுறாங்க இல்லையா? பாருங்கள், ஏ போர்டில் வச்சுட்டாங்க, பி போர்டில் வச்சுட்டாங்க, சி போர்டில் வச்சுட்டாங்கன்னா 222ங்கிற நமக்கு வந்துடும். அப்படி பேட்டர்ன் கூட இருக்குது. நமக்கு நிறைய டைம் வந்திருக்கு. அந்த மாதிரி 0 வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி 0 0 0 0 வந்துருச்சு. அப்போ அதே மாதிரி ஏன் நம்ம இது வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கணக்கு வந்துச்சோ. அதே மாதிரி எனக்கு கணக்கில் இருந்துச்சு. அதே மாதிரி வைக்க இங்கே செட் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. அதனால் 2ஆம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதான் 222 அப்படிங்கிற அந்த மெத்தட் எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதாவது உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருது 222, இன்னும் ஏற்கனவே 220ன்னு வந்துச்சு.
6 என்னமோ வந்துச்சு. அது மாதிரி இது 222ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே 242ன்னு வந்துச்சு, அந்த மாதிரியும் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் மறுபடியும் ரிட்டர்ன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஒரு போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா அதையே கண்டினியூ பண்ணி ஒரே மாதிரி கொண்டு வந்துகிட்டே இருக்காங்களா. இப்போ இங்கே 0 வச்சாங்க, 0 அடுத்த நாள் கண்டினியூ பண்ணி பி போர்டில் வச்சாங்க, அதுக்கடுத்து கண்டினியூ பண்ணி ஏ போர்டில் வச்சாங்கல்ல, அது மாதிரி மறுபடியும் நமக்கு ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத என்னுடைய கணக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு 0 வச்சாங்க, 1 2 3, 3 ட்ராவில் 0 வச்சு தான் நமக்கு முடித்தாங்க. அதே மாதிரி இப்போ 1 2 3, அப்போ இங்கே ஒரு இங்கே வைக்கிறாங்கன்னா 4 நாள் ஆச்சு. சரிங்களா? அது 0 மாதிரி 4. ஏன்னா 0வில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 போர்டையும் ஒரே இடத்துல வச்சுட்டாங்க. புரியுதுங்களா? 0 20ன்னு வச்சுட்டாங்க. அதே மாதிரி இந்த நம்பரத்துக்கு இங்கே வச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு 222 அப்படிங்கிற அந்த கணக்கு வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் வந்து இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் இல்லைங்க, நீங்கள் என்னங்க இவ்வளோ இதாக சொல்கிறீங்க, இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் எனக்கு ஆடுற மாதிரி அப்படின்னா எனக்கு அஞ்சாம் நம்பர் திரும்ப நமக்கு நாளைக்கு வரணும். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு அது திரும்ப வந்து பி போர்டுலேயே விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பி போர்டில் தான் அதிகமாக அஞ்சாம் நம்பர் விழுந்திருக்கு. இந்த மாதத்தில் வந்து அஞ்சாம் நம்பர் மட்டுமே பி போர்டில் காட்டினா அந்த மாதம் பூராமே எத்தனை நீங்கள் ஜெயிச்சிருக்கலாம், எத்தனை ஜெயிச்சிருக்கலாம் தெரியுமா? கிட்டத்தட்ட வந்து வருங்க. அஞ்சாம் நம்பருக்கு மட்டும் 1 2 3 4 5, சரிங்களா, 6, நாளையோடு சேர்த்து 7, 7 அஞ்சாம் நம்பரை கட்டியிருந்தீங்கன்னா போர்டு இந்த மாதம் பூரா 7க்கு 7 நாளைக்கு டெய்லி அஞ்சாம் நம்பர் கட்டிகிட்டே வந்துருந்தீங்கன்னா 7 வாட்டி ஜெயிச்சிருப்பீங்க நீங்கள். அந்த மாதிரி தான் சொல்கிறேன் நான். சரிங்களா? ஆனால் இந்த பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 தான், அஞ்சாம் நம்பர் தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 0 3, இந்த 3 நம்பருமே போதுங்க. தொடர்ந்து நீங்கள் கட்டிட்டே இருக்கலாம். 3 நம்பரு 0 5 3 டெய்லியும் கட்டிட்டு வந்திருந்தீங்கன்னா தொடர்ந்து வின்னிங் எடுத்துகிட்டே இருப்பீங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் 0 3 தான் இந்த மாதம் பூராமே சி போர்டு பி போர்டு வைக்க போகிறாங்க, வேறு எதுவும் வைக்க போகிறதில்ல. அதான் இப்போ மறுபடியும் ரெண்டாம் நம்பர் சேர்ந்துருக்கு. இப்போ ரெண்டாம் நம்பரே சேர்ந்து பார்த்துருங்க, இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அஞ்சாம் நம்பர் திரும்ப வரணும், அப்படின்னா மூணாம் நம்பர் வந்துடும் திரும்ப. அதனால தான் 2 நம்பரையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா நான் சொல்கிறது? 1 வந்தால் நாலாம் நம்பர் வைக்கணும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. அப்படி இல்லை அப்படின்னா 3 இல்லைன்னா 5, இந்த 2 நம்பர் ஏதோ ஒன்று தான் உள்ள வைக்க போகிறாங்க பி போர்டில். அதை கனெக்ட் பண்ணி தான் மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம். மூணாம் நம்பர் வருது நம்ம கணக்கில், இல்லைன்னா சொல்ல முடியாது, வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.